Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில் மூணு விஷயம் பற்றி பேச போகிறோங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா Diwakar பற்றி ஒன்று கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா வந்து இப்போ யாருக்கெல்லாம் பின்னடிக்கிறாங்க, கமருதீனுக்கும் சரி நம்ம விக்கல்ஸ் விக்ரமுக்கும் சரி, ஒரு மாதிரி ட்விஸ்ட் கலந்து ஒரு விஷயங்கள் பேசுகிறாங்க. Diwakar அசிங்கப்படுத்திய பிக் பாஸ், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் Diwakar வந்து இந்த கேமராமேன் நின்று பண்ணுற அட்டூழியங்குது. ஐயோ அப்பா, நேற்றுலேருந்து இதை தாங்கவே முடியலங்க. கேமராமேனுக்கு அந்த கேமரா எல்லாமே அவரை பார்க்கவே இல்லை, எல்லாம் ப்ராஜெக்ட் போய் திரும்புது. இதை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடிவேல் சார் வந்து அம்பு எடுத்துன்னு ஒரு கரடி அந்த சண்டை போடுவார், போவார் பாருங்கள் அம்பு எடுத்துக்கிட்டு. அப்போ நேராக கரடி வந்து காரி துப்புமே, அந்த மாதிரி தாங்க சொல்லணும் Diwakar. அதை வந்து பிக் பாஸ் சிம்பாலிக்காக சொல்கிறாரு. அதை பற்றி எதையும் கவலைப்படாமல் மறுபடியும் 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 நமக்கே இரிட்டேட் ஆகுதுங்க. இந்த நடிப்பு அரக்கனுடைய தொல்லை உண்மையிலே தாங்க முடியல. சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. போன வாட்டியே வந்து நம்ம விஜய் சேதுபதி சார் அட்ரஸ் பண்ணுறாரு, நீ வந்து பண்ண வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணு, நீ வந்து நான் டெய்லி வந்து காலைல மத்தியானம் சாயங்காலம் நீ வந்து உன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு நீ வீட்டிலேருந்து பண்ணிக்கலாமே, பிக் பாஸ் ஸ்கூலில் வரணுன்ற அவசியம் கிடையாது. இதை தான் நாங்களும் வந்து சொல்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோராவை பற்றி சொல்லியிருந்தார் ஏற்கனவே வந்து அவங்க சீன்லேயே இல்லை, சீனை விட்டு அட்மாஸ்பியரை சுற்றிட்டு இருக்காங்கன்னு. அதனால் என்ன பண்ணணும்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் மூக்க நுழைக்குது வாலண்டியாக. அப்படி தான் காலையில் கமருதீனாண்ட வந்து ரொம்ப இஷ்டத்துக்கு அவங்க பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறாங்க. பார்வதியை பற்றி தவறான ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி தன்னை ஹைலைட் பண்ணுறாங்க. எதனாவது பேசணுமேன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நாகரிகமாக இல்லை, நல்லா இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா கமருதீனை தொட்டு பேசுறதுன்னா, மேலே உட்கார்றதுன்னா, இதெல்லாம் வந்து நாகரிகமான செயலே கிடையாது. இதெல்லாம் வந்து 7ல் உட்கார வச்சாங்க ரேங்கிங் டாஸ்கில். இதெல்லாம் பார்க்கும்போது வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு பார்வதி வந்து உங்களை வக்ரம் சொன்னது வந்து அசிங்கமாக இல்லை, நீங்கள் வந்து விக்கல்ஸ் விக்ரம் நல்ல பேரோடு வெளியே இருக்கீங்க, இங்கே வந்து உங்கள் நேமை வந்து ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. இப்போ வக்ரம்ன்றது ரொம்ப அது இது, அதாவது புதுசாக ஒரு தமிழ் அகராதியில் ஒரு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா தான். இஷ்டத்துக்கு அதை வேறு மாதிரி டியூன் பண்ணி விடுது. அவன் அப்போ அவனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து அவன் என்ன சொல்கிறான், விக்கல்ஸ் விக்ரம் இல்லை நான் வந்து இப்படி பண்ணலை, நான் வந்து என்னை கலாய்க்கெலாம் போகலாம் வரலாம், இப்படி பேச எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, வக்ரம்ன்றது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்ட்டு சபரி கூட்டி சொல்லுவாள். சபரி இந்த மாதிரி வந்து ஏன்னா அவன் தான் கேப்டனு, அவன் கேட்டால் நான் சொல்கிறேங்க, இனிமேல் சொல்லாத அளவுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழுவுற மீனில் நழுவுற மீனாக கிளம்பி போயிடுவான் சபரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதியே வருவாங்க. பார்வதியை கிராஸ் பண்ணும்போது பார்வதி நீங்கள் வந்து இந்த வக்ரம் சொல்லாதீங்கன்னு விக்கல்ஸ் விக்ரம் கேட்பா போல். அதுக்கு நல்லா, அதாவது எப்படி சொல்கிறது, மூக்கை உடைச்சா மாதிரி பார்வதி சொல்லிட்டு போவாங்க. இல்லை விக்ரம், வக்ரம்ன்றது தவறான விஷயங்கள் கிடையாது, நீங்கள் நடந்துக்கிற விதத்துக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் வந்து நேரடியாக பேசும்போது இனிக்க இனிக்க பேசுகிறீங்க, ஆனால் பின்னாடி வந்து என்ன வேலை பார்க்குறீங்க, வன்மத்தோடு தான் பழகுறீங்க, வன்மத்தோடு தான் காமிக்க, அதோடைய மறு இதுதான் அப்படின்றத சிம்பாலிக்காக சொல்லுவாங்க. இல்லை இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னா அதை நீங்கள் சொல்லக்கூடாது, நான் இப்போ டைம் ஆச்சு குளிக்க போகிறேன்ட்டு பார்வதி நேராக அவங்க நோஸ் கட் பண்ணிட்டு கிளம்பி போயிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து அஃபிஷியல் ஓட்டில் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான் வந்து இந்த வாரம் எலிமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அரோராவும். ஆனால் நேற்று பாருங்கள் ரேங்கிங் டாஸ்கில் சுபிக்ஷாவை second place, Arora seventh place வச்சிருக்கிறாங்களா? இதெல்லாம் எந்த விதத்தை நியாயம் தெரியல. மக்களை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.